இந்த கொக்குக்கும் இந்த தியானத்திற்கும் கொக்குக்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் மனிதனுக்கு இருக்கு. ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு பறவைகளும் ஒவ்வொரு உயிரினமும் ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு உணர்த்துது. ஆனா மனிதன் மட்டும் அதை உணர்வதே இல்லை. அதை உணர்வதற்காக தான் இந்த காணொலியை நம்ம பார்க்கணும். அப்போ அந்த மீன் வந்து அது இரை தேட போயிட்டு இருக்கோம். அப்ப இரை தேடும் போது அந்த கொக்கு நின்றுட்டு அந்த மீனை பிடிக்கிறதுக்கு முயற்சிக்கிறதுக்காக அமைதியா நிற்கும். இப்போ ஒரு கலங்கிய குட்டை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த கலங்கிய குட்டைக்குள்ள அந்த மீன் இருக்கிறது தெரியாது, அந்த கொக்கு கலங்கலா தெரியுது. அது என்ன பண்ணுது, ஏதோ ஒரு பாறையில போய் நின்னுக்குது, அமைதியா நிற்கும், பொறுமையோட காத்திருக்கும். தெளிவான பிறகு எந்த கலங்களும் இல்லாத போது அதுக்காக காத்திருந்து அதுக்கு பிறகு அந்த மீனை அது பிடிச்சு எடுத்து இரையா சாப்பிடுது. பாருங்க, எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம், எவ்வளோ ஒரு அமைதியா இருந்து அது பண்ணுது. ஆனா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பாருங்க. நமக்கு பிரச்சனைனா என்ன பண்றோம்? பிரச்சனை இருக்கு, ஆனா நம்ம அமைதியாவே இருக்கிறது இல்லை. அமைதியா இருந்தா தானே அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும். அதுலயே அந்த எண்ணங்களோட இருப்போம், அந்த பரபரப்போட இருக்கும், அந்த குழப்பத்திலேயே இருக்கும். அந்த குழப்பத்திலிருந்து நம்ம வெளியே வர்றதே கிடையாது. ஏன்னா அந்த நமக்கு அந்த அந்த அளவுக்கு அந்த பறவைகளுக்கு இருக்கிற அந்த அறிவு கூட நமக்கு இல்லை பாருங்க. மன குழப்பங்கள் ஏற்படுது, மன கவலைப்படுது, நமக்கு இந்த பிரச்சனை தீரலையே அப்படின்னு நமக்கு கவலை ஏற்படுது. அப்ப நம்ம ஒண்ணு எதிர்பார்த்திருக்கலாம், அது கிடைக்காம இருந்திருக்கலாம். காரணம் என்ன? அப்போ அந்த அளவுக்கு நமக்கு தெளிவில்லை, நமக்குள்ள அந்த அறிவு இல்லை, அந்த பொறுமை இல்லை, அந்த சகிப்பு தன்மை இல்லை. இதெல்லாம் நமக்கு வேணும். எப்படி வந்து ஒரு கொக்கு தன்னுடைய தன் இரைக்காக காத்திருக்குது பாருங்க. காத்திருந்து பொறுமையா இருந்து அது எவ்வளவு நேரமானாலும் அது பொறுமையா இருந்து அந்த மீனை தன் இரையாக அது எடுத்துக்குது. அது போலதாங்க மனிதர்கள் வந்து பொறுமையா இருக்க கத்துக்கணும். பொறுமை இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனைகளை இருந்தாலும் நம்ம தீர்க்கணும்னு சொன்னா அமைதியா இருக்கணும். அப்பதான் அந்த அமைதியான நேரத்துல அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும். நம்ம வந்து அப்படி ஒரு பொறுமையை வந்து நம்ம கையாள்வதே இல்லை. நமக்கு அந்த பொறுமைனா என்னன்னே தெரியல. இன்னும் நம்ம குதிக்கிறோம், இன்னும் நம்ம கோவப்படுறோம், இன்னும் நம்ம பதட்டப்படுறோம், நம்ம எதிர்பார்ப்பு நடக்கலையேங்கிறத நம்ம கவலைப்படுறோம், இப்படியே இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு ஒரு தீர்வு வேணாவா? ஒரு பயிற்சி வேணாவா? அந்த பயிற்சி தாங்க தியானம். அந்த கொக்கு எவ்வளவு நேரம் அமைதியா காக்குது பாருங்க. அது போல காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த கொக்கு காத்திருப்பது போல நம்ம வந்து அல்ல ஒரு மனதை வந்து அலைப்பாயாம அப்படியே அமைதியா இருக்க கத்துக்கணும். அந்த அமைதியா இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு காணணும். அப்போ நம்ம மனம் அமைதியாகணும்னா எந்த இடம்?
அது நான் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? நெற்றிக்கண் தியானத்துல நம்ம வந்து இந்த இடத்துல அங்க வந்து நம்ம அமைதி காக்கணும். இந்த பயிற்சி பெற்றவர்களுக்காக தான் நான் இதை சொல்றேன். அப்ப நீங்க பயிற்சி பெற்ற பிறகு இந்த தியானத்துல நீங்க தியானம் செய்து வரும் பட்சத்துல இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து அங்க உங்களுடைய உயிர் சக்திய, உயிர் மையத்தை அந்த இடத்துல ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா அங்க உங்க மனம் வந்து அந்த இடத்துல ஒடுங்கிடும். நம்ம மனதும் அதே போலதான், அது அப்படியே அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே வந்து எண்ணங்களால அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இதை எப்படி வந்து நம்ம வந்து பொறுமையா இருக்க கத்துக்க முடியும் அப்படின்னா தியானம் தான். நீங்க பொறுமையா இந்த நெற்றியில நீங்க அந்த உயிர் மையத்தை, அந்த உணர்வை, அந்த மெய் உணர்வை நீங்க மென்மையா அதை கவனிக்கணும். அப்ப அந்த மென்மையா நீங்க கவனிச்சுக்கிட்டே அந்த உணர்வை கவனிக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்கும். அந்த அமைதியான நிலையில தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும், உங்களுக்கு தீர்வுகளும் கிடைக்கும். நீங்க எதை நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து அடைஞ்சு தானேவே அடையும். நீங்க அமைதியா இருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு அறிவார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தென்படும். உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அங்கிருந்து உங்களுக்கு வரும். அது வரையிலும் காத்திருக்கணும். நம்ம காத்திருக்கிறதே இல்லை. நம்ம வந்து தியானம் செய்யறோம், ஆனா தியானம் செய்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு ஆ தியானம் பண்ணிட்டேன் அப்படின்னு ஏந்திரிச்சிடுறோம். அப்படி கூட இருக்கக்கூடாது, பொறுமையா இருக்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தியானமே பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா எப்பயுமே சண்டை போட்டுக்கினே சச்சரவாவே இருந்துக்கணும், எப்பொழுதுமே குழப்பத்திலே இருக்கணுன்றதான் இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு தியானம் பண்ணா இன்னொருத்தர் வந்துக்கு பிடிக்கல. கணவன் தியானம் பண்ணா மனைவிக்கு பிடிக்கல, மனைவி தியானம் பண்ணா கணவனுக்கு பிடிக்கல. பொறுமையா இருக்கணும். பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்ககிட்ட தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. அதற்கு நெற்றிக்கண் தியானத்துல நீங்க இந்த மெய் உணர்வுல இருந்து, இந்த உணர்வுல இருந்து அமைதி காத்து கொள்ளுங்கள். அமைதியா இருக்க பழகிக்கணும். தியானம்னாவே அமைதி தாங்க, பொறுமை தாங்க, சகிப்புத்தன்மை தாங்க. இந்த சகிப்புத்தன்மையை தினம் தினம் பழகணும். காலையில மாலையில இரண்டு வேளை இந்த பொறுமையை காக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான். அந்த பயிற்சியை செய்து வந்தால் நீங்க உங்களுடைய பொறுமையினுடைய பரிசு உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஒரு கொக்குக்கு ஒரு பொறுமையா இருந்த பிறகு அதுக்கு இறை வந்த இறைக்காக ஒரு மீன் கிடைக்குதோ, அது போல உங்களுக்கும் இறைவன் என்ற அந்த இறையாற்றல் என்கின்ற உங்களுக்கு அந்த இறை வாசம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த இறைவாசத்துல நீங்க உங்களை முழுகி கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் முழுகி அதில் முழுமையாக நீங்கள் அதில் இருந்து பழகி கொள்ளுங்கள். தினம் தினம் பழகி கொள்ளுங்கள். இதை தான் இந்த காணொலியில நமக்கு கொக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பொறுமையின் சிகரமாக அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விடைபெறுகிறேன். நன்றி. சந்தோஷம். சந்தோஷம்.